வசனத்தை நம்ம விளங்கிக்கிட்டோம்னா கிரிப்பா பிடிச்சுக்கலாம். விளங்க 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 நம்ம வாழ்க்கையை விளங்க ஆரம்பிக்கும். ஆமே. மனதை திறக்கிறவர் கர்த்தர் லீதியாளின் மனதை லீதியாளின் மனதை திறப்பாரா? ஏன் மனதை திறக்க மாட்டார்? திறப்பாரு. அவளை மாதிரி நீ கவனி. பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பேசப்பட்டவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் லீதியாளின் மனதை திறந்தார். அப்ப பலிபீடத்திலிருந்து வருகிற வார்த்தைகளை நீங்க கவனிச்சீங்கன்னா உங்க மனசையும் கர்த்தர் திறப்பா. உங்க மனசுல திறக்கிறதுல சரியாயிட்டா அடுத்து உங்க குடும்பத்தின் மதவை திறப்பார், மதக திறப்பார். உண்மைதான். நீ கதவை திற, மதக அவர் திறந்துருவாரு. கையை தட்டு, நான் கதவை திறந்தா போதும். நான் எதை திறந்தா போதும்? மனதுங்கிற கதவை திறந்தா. சொல்ற, கொஞ்சம் மனசை திறந்து பேசு. என்ன சொல்றாங்க? எங்க எங்க திறக்கிறது? என்ன சொல்றாங்க பேசும்போது? கொஞ்சம் மனசை திறந்து பேசு. அப்ப மனசுக்கு என்ன இருக்குது? கதவு இருக்கு இருக்கு.